Hello friends, Mahalaya Paksham Day ஃபைவ்க்கு வந்து என்ன தளிகை பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். எப்பயும் போல் குக்கரில் சாதமும் மேலே பருப்பு வச்சுட்டேன். இது குக் அந்த பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி தட்டு இருக்குது, அதனால மேலே குக்கரில் பருப்பு வைக்கிறேன். நீங்கள் சாதா தட்டில் கூட இந்த மாதிரி பருப்பு வச்சுட்டோம் அப்படின்னா சாத்து மதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா ஒரே தடவை வெந்து போயிடும். அடுத்தது கருவேப்பிலை குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் க துவரம் பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, அதுக்கப்புறமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாய். இந்த காட்டுற இல்லையா, இந்த சின்ன குழி கரண்டியில் தான் நான் எடுத்துன்னு இருக்கேன். மிளகு காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக வெந்தயம், ரெண்டு கைப்பிடி அளவு வந்து கருவேப்பிலை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருந்த கருவேப்பிலையை சேர்த்து நான் வறுத்து எடுத்துக்க போகிறேன். அதுக்கு நான் ஒரு கடாயில் எண்ணெய் குத்திண்டு திருப்பியும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு ஸ்பூன் வந்து துவரம் பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா, கொஞ்சோண்டு வெந்தயம் சேர்த்து நல்லா ட்ரை வறுத்துட்டுணும். கொஞ்சம் எண்ணெய் குத்தி நல்லா வறுத்துன்ட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கருவேப்பிலை போட்டு நல்லா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட்டு வறுக்கணும். அப்போ தான் வந்து தீஞ்சு போகாமல் நல்லா வரும். கருவேப்பிலை நல்லா போட்டு வறுத்துன்ட்டு அதுக்கப்புறம் ஆற வச்சு பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணி கூட பண்ணலாம். நான் கொஞ்சமாக வந்து வாசனைக்கு கொஞ்சமாக நெய்யும் எண்ணெயும் சேர்த்துட்டு வறுத்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு கடாயில் எண்ணெய் குத்திண்டு கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சுட்டேன். புளி ஜலத்தில் மஞ்சள் பொடி போட்டு வச்சுட்டுருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சுட்டு அதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கிற புளி ஜலத்தை அதில் வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பொடி நமக்கு தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ஜலமும் சேர்த்து கலந்துக்கலாம். நான் ஆற வச்சு அரைச்சின்னு வந்த பொடி அதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஜலம் சேர்த்து கூட நீங்கள் தொக்கு மாதிரி கூட சேர்த்து கலந்துக்கலாம். நான் பொடியாக அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டு குழம்புல கலந்து விட்டுட்டேன். இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு வேணும்னா உப்பு போட்டுக்கோங்க. போட்டுன்ட்டு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா ஒரு டென் மினிட்ஸ் வந்து கொதிக்க விடணும். அப்போ தான் வந்து சூப்பராக இருக்கும் இந்த கருவேப்பிலை குழம்பு. ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. பாருங்கள், நல்லா கொதித்து திக்காக ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சுது அப்படின்னா சூப்பராக நல்லா சுண்டி வந்துடும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து கொதிக்க ஆரம்பிக்கும் போது நான் வத்தும் போது மேலெல்லாம் தெரிக்கும், அதனால் மூடி போட்டு கொதிக்க விடுங்க. இன்னொரு பக்கம் சாத்துமதுக்கு ரெடி பண்ணிட்டேன். டெய்லி என்ன கருமது பண்ணுறதுன்னு தெரியல. இன்றைக்கி எல்லோரும் ஆற்றுல இருந்ததுனால வடை பண்ணிடலான்னு வடைக்கு ஊற வச்சுருக்கேன். இதை அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா திக்காய் வந்துடுது. அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. குழம்பு ரெடி ஆகிட்டு இன்னொரு பக்கம் சாத்தும் போதும் ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வடை பண்ணிக்கலாம். கொஞ்சம் அடுப்பில் வந்து வடையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி என்ன தளிகை பண்ணியிருக்கேன்னா சுட சுட சாதம், அதுக்கப்புறமா வந்து கருவேப்பிலை குழம்பு, சாத்துமது, அதுக்கப்புறமா வடை. இதுதான் இன்றைக்கி எங்களுடைய லன்ச் மெனு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.